பாவங்களை மன்னித்தீர், சாபங்களை நீக்கினீர், சத்துருவின் கையிலிருந்து.
சந்தோஷ கீதம் என்னில் பொங்குதே, சர்வ வல்ல இயேசு என்னை நேசித்தார். பெற்றதா நன்மைகள் ஒவ்வொன்றாய் எண்ணியே பேரன்பு போங்கும் என்று பாடுவேன். ஆழ்வரித்தே நான் ஆனந்த கொள்வேன், ஆண்டவர் சமூகம் என்னை தேற்றுதே. துன்பங்கள் யாவுமே.
ஆண்டவருடைய சமாதானத்துக்காக, விசேஷமாக என்னுடைய மகனுக்காக, மருமகளுக்காக, ஆண்டவரே ஸ்தோத்திரம், மகளுக்காக.
இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே.
கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். அஞ்சிடே அஞ்சிடே, என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடே அஞ்சிடே, என் இயேசு என்னோடு இருப்பதால். அலைகள் படகின் மேல் மோதியே ஆழ்த்தினாலும், அலைகள் படகின் மேல் மோதியே ஆழ்த்தினாலும், கடல் மேல் நடந்து வந்து கர்த்தரே என்னை தூக்கினார். கடல் மேல் நடந்து வந்து கர்த்தரே என்னை தூக்கினார். அலைகள் நீக்கியவர் அமைதிப்படுத்தினார். அலைகள் நீக்கியவர் அமைதிப்படுத்தினார். அஞ்சிடே அஞ்சிடே, என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடே அஞ்சிடே, என் இயேசு என்னோடு இருப்பதால். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில் கர்த்தரே என்னோடிருந்து தேற்றினார் தம் கோலினார். கர்த்தரே என்னோடிருந்து தேற்றினார் தம் கோலினார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு வந்து.
நாம் கடைசியாக நாம் ஜெபம் பண்ணி முடிப்போம். நம்ம எல்லாரும் கர்த்ததாமே அன்பு பாஸ்டர் டானியல் அவருடைய குடும்பத்தார், அவருடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தார் எல்லாருக்காக கடைசியாக நாம் ஜெபித்து முடிப்போம். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய ஆராதனை, சாட்சி எல்லாவற்றிலும் தேவன் மகிமைப்பட்டார். கடைசியாக நாம் ஜெபிப்போம். கண்கள் எங்களை கிருபையாய் நேசிக்கிற எங்கள் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த பகர வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அன்பு எங்கள் ஊழியக்காரருடைய மனைவியும் எங்கள் போதகருடைய தாயுமாய் இருக்கிற அன்பு சகோதரி இந்த ஆறுதல் கூட்டத்தில் நல்ல வார்த்தைகளோடு, ஆராதனையோடு, ஜெபத்தோடு, சாட்சியோடு ஆண்டவரை கேட்க முடியாய் அது ஆண்டவரை நாங்கள் எல்லாரும் கற்றுக்கொள்ள முடியாத ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை அன்பு தாயாருக்கு அன்பு சகோதரி நீர் கொடுத்து இந்த மகிமையான ஊழியத்தை கட்டி மகிமையான ஊழியத்தில் ஆண்டவரை அவர்களை பயன்படுத்தி உபயோகப்படுத்தி ஆசீர்வதித்து அநேகர் மனம் திரும்ப ரட்சிக்கப்பட ஒரு ராஜ்யத்தில் ஆண்டவரை சேர்த்துக் கொள்ள முடியாத ஒரு நல்ல ஒரு கிருபையை, தாலந்துகளை, வரங்களை, அபிஷேகத்தை நீ கிருபையாய் இந்த தாயாரை கொடுத்து இந்த நாள் வரைக்கும் நடத்தி வந்த அன்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவருடைய குடும்பத்தை, அவருடைய உடன் பிறந்த சொந்த பந்தங்கள் எல்லாரையும் ஆறுதலின் தேவன் ஆறுதலையும் சமாதானத்தின் தேவன் சமாதானம் தந்து தொடர்ந்து வழிநடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உடைய கிருபைகளை மறைத்துக் கொள்ளும். துதி கனமையும் எல்லாமே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
கடைசியாக குப்பம் பகுதியில் ஊழியம் செய்கிற ஸ்டீபன் பாஸ்டர் அவங்க ஜெபம் பண்ணுவோம்.
Praise the Lord. நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உங்க பரிசுத்தமுள்ள நாமத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல பாஸ்டரையாக கொடுத்தீங்க, உமக்கு நன்றி. நல்ல பாஸ்டமாவை கொடுத்தீங்க, உமக்கு நன்றி. நீர் கொடுத்த நல்ல குடும்பங்களுக்காக நன்றி, சபை மக்களுக்காக நன்றி. இத்தனை பெரிதான சாட்சிகள் மூலமாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி எங்களுக்கு நீர் கொடுத்த நல்ல பாஸ்டையா பாஸ்டமாவுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலே தகப்பனே, இந்த ஆறுதலின் கூட்டத்தின் மூலமாய் இதோ கர்த்தருக்கு பயப்படுறவர்கள் மேலே அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று சொன்னீரே. உமக்காக பயந்து வாழ்ந்த உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள் மேலும் ஊழியங்கள் மேலும் உம்முடைய கிருபை என்றென்றைக்கும் தங்கியிருக்கும்படி எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே.
கடைசியாக தேவராஜ் ஐயா அவங்க ஆசீர்வாதம்.
கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, தூய ஆவியான ஒரு அந்யோன்ய ஐக்கியமும் ஆறுதலும் தேறுதலும் தேவ பிரசன்னமும் விசேஷமாய் பாஸ்டர் டேனியல் குடும்பத்தோடு, எசேக்கியேல் குடும்பத்தோடு, திருச்சபையில் உள்ளதான எல்லா சபை மக்களோடு கூட, கூடி வந்திருக்க யாவரோடு கூட தேவனுடைய சம்பூர்ணமான நிறைவான ஆறுதல் பிரசன்னம் இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலங்களும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். எல்லாருக்கும் ஸ்தோத்திரங்க. அஹ், சாப்பாடு மேல ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. தயவு செய்து சபையார், குடும்பத்தார் எல்லோரும், ஊழியக்காரர்கள் எல்லாரும் நீங்க சாப்பிட்டு போக முடியாது நீங்க கேட்டுக்கொள்ளப்படுங்க.